ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரநார்களே போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி புதன் பகவானின் மூல திரிகோண ஆட்சி உச்ச வீடு. உங்கள் ராசிநாதன் புதன் நல்ல நிலைமைக்கு வந்துட்டாருங்க. ஏழாம் இடத்துல நீசம் அடைஞ்சிருந்தாலுமே இப்போ நீச வக்கர அடைஞ்சிருக்கிறாரு. ஒரு கிரகம் நீச வக்கர அடைஞ்சேன்னா உச்ச பலத்துக்கு சமம். ஸோ ஏழாம் இடத்துல அவர் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. அதுக்கடுத்து ராசிக்கு எட்டாம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் போகிறாரு. ஸோ நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிநாதன் வந்து ராசியை பார்க்குறாரு. நல்லா இருப்பீங்க. சரியா நேர்களே? ஆள் நல்லா இருப்பீங்க, அறிவுபூர்வமாக இருப்பீங்க, ஆக்கப்பூர்வமாக இருப்பீங்க. சிந்தனையும் செயலும் சிறப்பாக இருக்கும். செவ்வாய்க்கு வந்து கேந்திரமாக இருக்கிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பத்தாம் இடத்துல செவ்வாய் வந்து திக்பலம் பெற்று இருக்கிறாரு, சிறப்பாக இருக்குது. அதாவது அவர் வந்து தான் ஆறாம் வீட்டுக்கு எட்டாம் வீட்டுக்கு மறைகிறாரு. ஸோ வம்புகளுக்கு பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆள் இயல்பாக இருப்பீங்க, ஸ்மூத்தாக இருப்பீங்க. உங்கள் வேலையை நீங்கள் செய்வீங்க. இவ்வளோ நாளாக வேலையில் சில பிரச்சனை இருந்தது, கடன் பிரச்சனை இருந்தது, வம்பு தும்பு பிரச்சனை இருந்து, எதிரிகளால் சில பிரச்சனை, நமக்கு ஆகாதவங்களால நிறைய பிரச்சனை, இப்படியெல்லாம் கன்னிராசினியர்கள் சிரமப்பட்டீங்க. இதெல்லாம் சரியாக போயிடும். அதுபோக உங்களுக்கு வந்து கண்டச்சனி கண்டச்சனி கண்டச்சனின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், படி பதினெட்டின் மீது சத்தியம்னு ஒரு வீடியோ போட்டேன். அதாவது பதினெட்டு படி ஐயப்பனுக்கு பதினெட்டு படி, பதினெட்டாம் படி கருப்பசாமியுடைய அம்சமான ஐயப்பனுக்கு பதினெட்டு படி. அந்த அமைப்பின்படி அந்த பதினெட்டு படி தத்துவங்களை நம்ம மேற்கொண்டோம்னா கன்னிராசிக்கு எந்த பலமும் வராது. கண்டகச்சனியும் சரி, அடுத்து வருகிற அஷ்டமச்சனியும் எந்த பிரச்சனையும் இருக்காது. அந்த வீடியோ லிங்கை இதில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க அந்த வீடியோ தெரிஞ்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு அற்புதமான தகவல் நிறையா சொல்லியிருக்கிறேன். அந்த தகவல் படி நீங்கள் நடந்துக்கிட்டாலே உங்களுக்கு எந்த கெடுபலனும் வராது. சரியா? மழை போல் வர வலையெல்லாம் பனி போல் தீர்ந்துடும். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் இல்லாமல் காணாமல் போயிடும். சரியா நேர்களே? குடும்பத்தில் இருக்கிற கண் திருஷ்டி, மற்ற ஏவல், பில்லி சூனியம், உங்களுக்கு ஆகாத சக்திகள், தீய சக்திகள், இதெல்லாம் நிறைய இருக்குது. நான் கூடுதலாக சொல்லி நினைக்காதீங்க, எல்லாத்துக்கும் அதெல்லாம் வராது. ஆனால் சில பேருக்கு இருக்குது, சில பேருக்கு இருக்குது. அந்த தீய சக்திகள் உங்களை அண்டாது. நல்லா இருப்பீங்க. மனதாலும் உடலாலும் நினைவாலும் செயலாலும் நல்லா இருப்பீங்க. குடும்பம் நல்லா இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். சரி நேயர்களே, இப்போ வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துல ஒரு நல்ல அற்புதமான நிகழ்வு நடக்குது. அத்திப்பூ அத்திப்பூ பூத்த மாதிரி, அத்திப்பூ வந்து ரேராக தான் பூக்கும். அது மாதிரி அத்திப்பூ பூத்த மாதிரி நாற்பத்தெட்டு வருஷத்துக்கு கழிச்சு ஒரு சிறப்பான நிகழ்வு நடக்குது. ராசியில் வந்து ஏழாம் இடம் கலஸ்தர ஸ்தானம், கூட்டு ஸ்தானம், இணக்கம், இப்படி நிறைய சொல்லலாம் ஏழாம் இடத்தை. சரியா? இன்டகிரேஷன் சொல்லுவாங்க, யூனியன், யூனிட்டி அப்படிம்பாங்க. யூனிட்டின்னு என்ன? ஒன்று சேருதல். ஸோ ஒரு ஏழாம் இடம் வந்து ராசிக்கு வந்து ரொம்ப முக்கியம். அது உங்களை வந்து மற்றவங்க கிட்ட ஐக்கியப்படுத்துகிறதே ஏழாம் இடம் தான். இப்போ ஏழாம் இடத்துல கிரகங்கள் நிறைய வந்துருச்சு. சுக்கிரன், சூரியன், புதன், ராகு. அதுபோக சனி பகவானும் ராகு பிடியில தான் இருக்கிறாரு. மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பேருந்து போயிடுவார். ஸோ ஆறு கிரகங்களுடைய தாக்கம் இருக்கும். வருகிற பங்குனி பதினஞ்சு மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி ராகு கிரகஸ்த சூரிய கிரகணம் ரா ராசிக்கு ஏழாம் இடத்துல நடக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? விரயம் இருக்கும், செலவு இருக்கும். உங்கள் ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் அஞ்சு பன்னெண்டு ஒன்று ஒன்று பத்து கூடிய கிரகம் ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. சுக்கிரனும் புதனும் இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படாது, கிரகணத்தில் இருக்கிறாங்க. அதனால கிரகணம் அன்னைக்கு வந்து கிரகணம் முடிஞ்சு மறுநாள் வந்து கோயிலுக்கு போயிருங்க. மார்ச் முப்பதாம் தேதி கோயிலுக்கு போயிருங்க. அன்னைக்கு வந்து சனி பெயர்ச்சி நடக்குது. ஸோ மார்ச் முப்பதாம் தேதி காலையில், ஞாயிற்றுக்கிழமை தான் வருது. எல்லாத்துக்கும் நல்ல நாள் தான், லீவு நாள் தான். காலையில் கருப்பணசாமி கோயிலுக்கு போயிருங்க, இல்லைன்னா பெருமாள் கோயிலுக்கு போங்க, இல்லைன்னா விநாயகர் கோயிலுக்கு போங்க. உங்களுக்கு எது சாய்ஸோ அதான் ரொம்ப முக்கியம். விநாயகர் கோயில்னா சர்ப்ப கிரகங்களோட இருக்கும். நான் எதுக்கு இந்த முன்னாடி இந்த வழிபாடை சொல்லிடுறேன்னா, நிறைய பேர் வீடியோ முழுசாக கேட்க மாட்டீங்க. அதனால பிரயோஜனமான தகவல் முன்னாடி சொல்லிடுறேன். ஏன்னா வழிபாடு தான் ரொம்ப முக்கியம் நமக்கு. பிரச்ச நீங்கள் பலனை கேட்கறது, அந்த பலனுக்கு ரெமெடி பார்க்கறது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலுமே நோய்க்கு மருந்து இதுதான். டக்குன்னு சொல்லிட்டோம்னா இதை தெரிஞ்சுக்கிட்டா கூட நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி தயார் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் கிரகணம் நடக்கிறதே தெரியாது. ராகு கிரகஸ்த சூரிய கிரகணம் வருகிற இருபத்தொம்பதாம் தேதி உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல நடக்குது. ராசிக்கு வேண்டிய கிரகங்களும் சம்மந்தப்படுது. சுக்கிரன், புதன், சூரியன். சூரியன் கூட அந்த அளவுக்கு கிடையாது. ஆனால் உத்தர நட்சத்திரத்துக்கு தோஷம் இருக்குது, சித்திரை நட்சத்திரத்துக்கும் தோஷம் இருக்குது. சித்திரை நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் வருமா சார் அப்படின்னா சித்திரை நட்சத்திரத்துக்கு இல்லை. சித்திரை வந்து செவ்வாய் தனியாக ஒதுங்கிட்டாரு. இருந்தாலும் புதன் வீட்டில் தான் இருக்கிறாரு. கோயிலுக்கு போகிறது நல்லதான். அஸ்தம் போகணும். சித் உத்தரம் அஸ்தம் ரெண்டு நட்சத்திரமும் தோஷம் இருக்குது. அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக முப்பதாம் தேதி காலையில் கோயிலுக்கு போயிருங்க. பதினெட்டாம் படி கருப்பசாமி கோயிலுக்கு போகிறது மிகச்சிறப்பு. சரியா? பதினெட்டாம் படி கருப்பசாமி கோயிலுக்கு போயிட்டு பூசாரிட்டுக்கு சொல்லி ஒரு கருப்பு கயிறு வாங்கி கொண்டு போய் கையில் கட்டிக்கிட்டீங்கன்னா கூடுதல் சிறப்பு. அந்த கண்டகச்சனி தாக்கா சரியா போயிடும். ஒரு கல்ல ரெண்டு மாங்காய். சரியா? கிரகண தோஷத்துக்கும் கோயிலுக்கு போன மாதிரி இருக்கும், கண்டகச்சனிலேருந்து வெளியே வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. நான் முன்னாடியே பரிகாரத்தை சொல்லிடுறேன். இது பரிகாரம்னு சொல்ல முடியாது, வழிபாடு தான். இறைவனை வழிபாடு பண்ணுறது தான். அதுபோக மாதம் ஒரு சனிக்கிழமை, கடைசி சனிக்கிழமை கருப்பசாமியை கும்பிடுங்க. கருப்பணசாமி எந்த அளவுக்கு கும்பிடுறீங்களோ அவர் வந்து உங்க உங்களை காப்பார். கன்னி ராசிக்கு காவல் தெய்வமே கருப்பணசாமி தான். என்ன கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல தான் இப்போ வந்து கண்டகச்சனி இருக்குது. ஏழாம் இடம் நீர் ராசி, பெருமாளுடைய ஆதிக்கம் பெற்றது. நான் இதெல்லாம் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், அதை திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்த போதிலும் கருப்பணசாமியோட சுலோகத்தை இந்த வீடியோவில் சொல்கிறேன். இதோட இணைப்பையும் இந்த வீடியோவில் கொடுக்குறேன், இமேஜையும் அதையும் நீங்கள் படிக்கலாம். ஓம் கிருஷ்ணாய கிருஷ்ண வர்ணாய கிருஷ்ண புத்ராய மகாகாலாய மகாருத்ராய ஸ்ரீ கருப்பணசாமி மனே நமோ நம. இதை வந்து நீங்கள் படிக்கலாம். அதுபோல் கருப்பணசாமியை வந்து செவ்வாய்க்கிழமை ராகுவேளை மதியம் மூணு டு நாலரை வழிபாடு பண்ணலாம், கோயிலுக்கு போகலாம், அபிஷேகம் பண்ணலாம், அலங்காரம் பண்ணலாம், அவரை சேவிக்கலாம். ஓகே நேயர்களே, இப்போ வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துல அத்தி புத்த மாதிரி நாற்பத்தெட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை சம்பவம் நடக்கு. உங்கள் ராசிக்கு அஞ்சு ஆறு கூடிய சனி பகவானும் சுக்கிரன் புதன் சூரியன் இந்த இணைவு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக சனி பகவானும் ராகுவும் வந்து ஒரு நாற்பத்தெட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை சேருவாங்க. ஏன்னா சனி பகவான் ஒரு ராசியை சுற்றி வர முப்பது வருஷம் ஆகும், ராகு ஒரு ராசியை சுற்றி வர பதினெட்டு வருஷம் ஆகும். ஸோ இந்த நிகழ்வு நடந்து நாற்பத்தெட்டு வருஷம் ஆச்சு, அப்படித்தான் எடுத்துக்கணும். ஒரு தகவலை சொன்னோம்னா அதுக்கு வந்து ப்ரூஃப் கொடுக்கணும், சரியா? ஸோ அந்த கணக்குப்படி பார்த்தோம்னா நாற்பத்தெட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த நிகழ்வு நடக்கும். மேக்சிமம் இந்த அபூர்வம் அதிசயம் எல்லாமே நாற்பத்தெட்டு வருஷத்துக்குள்ள தான் நடக்கும். சில பேர் இரநூறு வருஷம் முந்நூறு வருஷம்லாம் போடுறாங்க, அதெல்லாம் கதை.
சரியா? கன்னிராசி நேயர்களுக்கு நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், அப்படி போகிறதெல்லாம் நீங்கள் வந்து செவிசாய்க்காதீங்க, கன்சிடர் பண்ணாதீங்க. ஏன்னா இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது யாராலும் சொல்ல முடியாது. பஞ்சாங்கமே ஒரு ம ஒருத்தன் கையில் ஐம்பது வருஷம் தான் இருக்கும். இப்போ திடுக்கணித பஞ்சாங்கத்தை பார்த்தாலுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்குலாம் பார்க்க முடியாது. சரியா? கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி இருக்கும், ஐம்பது வருஷம் பின்னாடி இருக்கும். இந்த ரிலேஷன்ஷிப்பில் தான் பஞ்சாங்கத்தை பார்க்க முடியும். சாஃப்ட்வேர்லேயும் நம்மளால் கணக்கெடுக்க முடியும். இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் யாராலும் சொல்ல முடியாது. ஸோ உங்களை திசை திருப்பதுக்காக நிறைய மாயாஜாலமெல்லாம் நிறைய வீடியோ போடுறாங்க, யூடியூப்லேயும் போடுறாங்க, எல்லா இடத்துலையும் வருது, ஆர்டிக்கலும் போடுறாங்க, கூகுளில் ஆர்டிக்கலும் வருது, யூடியூப்பில் வீடியோவும் வருது, எல்லா இடத்துல போடுறானுங்க. கவனமாக இருக்கணும். சரியா? ஜோதிடத்தை வந்து அறிவியல் ரீதியாகவும் கணித ரீதியாகவும் ஒரு சமன்பாட்டில் தான் பார்க்கணும் நேயர்களே. ஆன்மீகம் வந்து இதுக்கு பக்கத்துணை. ஆன்மீகத்தை எதுக்கு வந்து ஜோதிடத்தை திணிச்சாங்கன்னா, ஆன்மீகம்னு ஒன்று இருந்தால் தான் ஜோதிடத்தை வந்து கரெக்டாக கொண்டு போக முடியும். ஒரு தடம் தான். ரோட்டில் வந்து சிக்னலு, ஸ்பீடு பிரேக்கு, ட்ராக் போட்ட மாதிரி தான். அப்படிலாம் போட்டால் தான் வண்டி ஒழுங்காக போயிட்டு ஒழுங்காக வரும். இல்லைன்னா கண்ணா பண்ணு போயிட்டு இடிச்சுக்கிட்டு முட்டிட்டு நிற்பாங்க. அதுக்காக தான் வந்து ஜோதிடத்தில் வந்து ஆன்மீகத்தை சேர்த்துருக்குறாங்க. ஓகே, இப்போ வந்து ராசிக்கு ஏழாம் இடம் நல்ல நிலைமையில தாங்க இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராசிக்கு வேண்டிய கிரகம் சுக்கிரன் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கிறாரு. அஞ்சு பன்னெண்டு கூட வீக்காக தான் இருக்கிறாரு. அவர் வருகிற எத்தனாம் தேதின்னு சொன்னோம்னா அதையும் சொல்லி பதிமூணாம் தேதி ஏப்ரல் பதிமூணு, இன்னும் நாள் இருக்குது. சரியா? இன்னும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு நாட்கள் இருக்குது. இருபத்தி மூணு நாட்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து கொஞ்சம் இயல்பு நிலையில தான் இருப்பார். அதனால நீங்கள் வந்து ரெண்டு ஒம்பது குடும்பத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போது கவனமாக இருங்க. தாப்பன் கூட அனுசரித்து போங்க. ஏன்னா சூரியன் அங்கே சனி கூட சேர்ந்துருக்கிறாரு. தாப்பன் மகனுக்கு பிரச்சனை வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் இந்த நாற்பத்தெட்டு வருஷத்துக்கு தாண்டி வருகிற இந்த யோகம் நல்ல யோகமாக பார்க்கப்படுகிறது. புதன் அங்கே நல்ல நிலைமையில இருக்கிறார். ராசிநாதன் ஒன்று பத்து கூட நல்ல நிலைமையில இருக்கிறனால தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு கோடிக்கணக்கில் கிடைக்கும். நான் அவ்வளோதான் சொல்லுவேன். கோடிக்கு மேலே எவ்வளோ வருமோன்னு என்னால் சொல்ல முடியாது. ஆயிரம் கோடியா, ஐநூறு கோடியா, அஞ்சு கோடியா, அது கீழே உள்ளதா ஐம்பது லட்சமா, ஐயாயிரமா, ஐம்பதாயிரமா சொல்ல முடியாது. ஏதோ தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு பெரிய புரட்சி நடக்கும். தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சரியா? கன்னிராசி நேயர்களுக்கு. அதுவும் மீன ராசியில் புதன் குரு வீட்டில் இருக்கிறாரு. வீடு கொடுத்த குரு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறாரு. சரியா? ரோஹிணி நாலாம் பாதத்தில் இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்போ சந்திரன் வந்து உங்கள் ராசி கேந்திரமாக தான் இருக்கிறார். இன்னைக்கு வந்து அவர் எங்கே இருக்கிறாருன்னா அனுஷத்தில் இருக்கிறாரு. ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறார். பரவாயில்ல, மூணாம் இடத்துல சந்திரன் இருக்கலாம். ஸோ சந்திரன் அமாவாசை சந்திரன் போனாலுமே இன்னைக்கு தேதிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து நாலாம் இடத்துக்கு போவார். நல்ல விசேஷம் தான். சரியா? அடுத்து அஞ்சாம் இடத்துக்கு போனாலும் குரு பார்வைக்கு வருவார். சந்திரனுடைய நிலைப்பாடு நல்லா தான் இருக்கு. எதுக்கு சந்திரனை கூப்பிடுறேன்னா சொல்றேன்னா, குருவுக்கு சாரம் கொடுத்தவன் சந்திரன் தான். குரு உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ரோஹிணி நட்சத்திரத்துல நாலாம் பாதத்துல இருக்கிறாரு. ஸோ புதனுக்கு வீடு கொடுத்த குரு நல்ல நிலைமையில இருக்கிறாரு. ஜோதிடர்னு இதெல்லாம் சொல்லணுங்க. எல்லாரும் பலன் சொல்லுவாங்க, ஆனா அந்த அமைப்பை சொல்லணும். அமைப்பை சொல்லிட்டு தான் பலன் சொல்லணும். சரியா? நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க கன்னிராசி நேயர்களே. நிறைய வீடியோ பார்க்குறீங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு சில மாயா விஜால மாதிரிலாம் சொல்றானுங்க, மாயா கதை மாதிரி சொல்றாங்க, பேய் கதை மாதிரிலாம் ஜோதிஷ சொல்லி வந்துட்டாங்க.
ஜோதிட தகவல்களை வந்து ஏதோ ஒரு வீடியோ போடுற மாதிரி பேய் கதை மாதிரி சொல்கிறானுங்க, சாமியை வச்சு சொல்கிறானுங்க. நான் சாமி இல்லைன்னு சொல்லலை. சாமிங்கிறது வந்து ஒரு பக்க விலை பக்க துணை தான். ஜோதிடத்துக்கு வந்து பக்கபலமாக இருக்கிறது தான் இறை வழிபாடு. ஆனால் ஜோதிடங்கிறது வேற. ஜோதிடங்கிறது சயின்ஸ். அமெரிக்காக்காரன் என்ன முருகனை கும்பிட்றானா, ஐயப்பனை கும்பிட்றானா, ஐயனாரை கும்பிட்றானா? இல்லையே. ஆனால் அவன் ஜோதிடத்தை நம்புறான், அந்த பிளானட்ஸை நம்புறான், அந்த பிளானட்ஸ் மூவ்மெண்ட்டை நம்புறான், அந்த பெனிஃபிட்டை நம்புறான், அந்த ப்ரிடிக்ஷனை நம்புறான். சரியா? அமெரிக்காக்காரனும் நம்புறான், ரஷ்யாக்காரனும் நம்புறான், உலகத்தில் இருக்க எல்லா நாட்டுக்காரனும் ஜோதிடம் இல்லைன்னு சொல்லலை. அவங்க வந்து அதை பிளானட்ஸ் பொசிஷனை நம்புறானுங்க, கிரகணத்துக்கெல்லாம் சம்மந்தப்படுறாங்க, பார்க்குறானுங்க, அதுக்கு தோசை நிவர்த்திலாம் செய்கிறாங்க. ஆனால் நம்ம இந்து மதத்தில் வந்து ஆன்மீகத்தை அதுக்குள்ளே புகுத்தி இருக்கோம். அப்போ தான் நம்மளால் கேட்பான், இல்லைன்னா கேட்க மாட்டான். கோயிலுக்கு குளிச்சுட்டு போனால் தான் போவான். கோயிலுக்கு போகிறதா இருந்தால் குளிச்சுட்டு போகணும்னு அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் வந்துடும். இல்லைன்னா மார்க்கெட்டுக்கு போகிற மாதிரி தான் போவான். கசங்கன சட்டையை போட்டுக்கிட்டு குளிக்காமல் பேன்னு போவான். அதுக்காக தான் கோயிலில் கொண்டு வந்துருக்குறாங்க. சரியா? மனிதன் மனிதனாக வாழ்றதுக்கு பக்குவப்படுத்தணும், பதப்படுத்தணும். அதுக்காக தான் ஆன்மீக வழிபாடு. ஓகே, நம்ம ரொம்ப உதாரணம்லாம் கொடுக்க வேண்டாம். கன்னிராசி நேயர்கள் அறிவு ஜீவிகள், அறிவுக்கு அப்பாற்பட்டு யோசனை பண்ணுறவங்க. புதனுடைய மூலத்திருவின் ஆட்சி வீடு. நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் கிடையாது. ரைட்டு சார், இப்போ என்னையா சொல்கிற பலன் எப்படியா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பத்தாம் படம் வழுக்குது. பத்து கூடியவன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. ராசி கூடியவனும் அவர் தான். அதனால தொழில் பண்ணுறவங்களும் மிக சிறப்பாக இருக்கும். தொழிலை எடுத்து பண்ணுங்க. குரு வீட்டில் இருக்கிறனால குரு சார்ந்த தொழில்கள் நல்லாயிருக்கும். கொடுக்கல் வாங்கல், ஃபினான்ஸு, வட்டி கொடுக்குறவங்க, நகை கடை வச்சிருக்கிறவங்க, சில்வர் கடை வச்சிருக்கிறவங்க, பாத்திர கடை வச்சிருக்கிறவங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கிறவங்க, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்கிறவங்க நல்லாயிருக்கும். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். புதன் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறார். கூட்டுத்தொழில் நல்லாயிருக்கும். நண்பர்களால் நல்ல இலக்கம் இருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாயிண்ட் வச்சு போட்டு வேலை செய்யலாம். இப்படி நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நவதான வியாபாரம் நல்லாயிருக்கும். புதன் மிகச் சிறப்பாக இருக்கிறாரு. சரியா? அதுபோக சனி பகவானம் வந்து ஏழாம் இடத்துக்கு போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே சுக்கிரன் புதன் இருக்கிறதுனால அவர் ஓரளவு நார்மலாக தான் இருப்பார். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சனி பகவான் போகிற நேரத்தில் அங்கே சுக்கிரன் புதன் இருக்கிறதுனால கண்டகச்சனியோட தாக்கம் அந்த அளவுக்கு இருக்காது. First impression is the best impression. சனி பகவான் அங்கே போகும்போது ஓரளவு பிரச்சனை இல்லை. ராகுவோட சேர்ந்து இருந்தாலுமே அவங்க சுக்கிர புதன் இருக்கிறதுனால சனி பகவானோட தாக்கம் வெகுவாக இருக்காது, குறைஞ்சு போயிடும். அதனால நீங்கள் ரொம்ப நினச்சி கவலைப்பட வேண்டாம். இப்போதைக்கு நான் சொல்கிற பரிகாரம் வழிபாடு மட்டும் செய் செய்யுங்க. பரிகாரம் சொல்ல மாட்டேன், வழிபாடு தான். சரியா? ராகு வேலை அன்னைக்கு துர்க்கை அம்மனை கும்பிடுங்க, காளியம்மனை கும்பிடுங்க. சரியா? காளியம்மனை கும்பிடுறது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ராகு சனி சுக்கிரனை பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. அதனால வந்து காளியம்மனை கும்பிடுங்க. உக்கிரமான அம்மன். மத சென்னை வேலப்பஞ்சாவடி திருவேற்காடு கருமாரியம்மன் கோயிலில் பிருத்திரங்கா தேவின்னு ஒன்று இருக்குது. சரியா? அந்த அம்மன் கொஞ்சம் உக்கிரமாக தான் இருக்கும். அந்த அம்மனை கும்பிடலாம். ஏன் கருமாரியம்மனை கும்பிட்றதே நல்லா தான். அது மாதிரி துடியான சாமியை கும்பிடணும். காளியம்மன், காளி கற்பாம்பாள் அங்கே வட சென்னையில் இருக்குது. இப்படி நிறைய சாமிகள் இருக்குது. அப்படி ஒவ்வொரு ஊர்த்திலையும் ச ச சாமிகள் இருக்குது. மதுரையில் மடப்புரம் காளியம்மன், அடைக்கலம் காத்த ஐயனார் கோயில் இருக்குது. இப்படி நிறைய விசேஷம் பெற்ற காளிகள் இருக்குது. அந்தந்த ஊரில் இருக்கிறவங்க அந்த காளியம்மனை கும்பிடுங்க. செவ்வாய், ஞாயிறு, வெள்ளி இதில் வந்து ராகு வெள்ளியில் கும்பிடணும். அதுபோல் கற்பனை சாமியை கும்பிடலாம். ஏன்னா ராகு சனி காம்பினேஷன் வந்து ஏழாம் இடத்துல இருக்குது. ஏன்னா சனி பகவான் வந்து ராகுபடியில் தான் இருக்கிறாரு. ராகுபடியில் வந்து வர டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்கிறாரு, டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும். அதெல்லாம் கற்பனை சாமியை வந்து செவ்வாய்க்கிழமை மூணு டு நாலரை கும்பிடுங்க. சரியா? கற்பனை சாமியை எந்த அளவுக்கு கும்பிடுறீங்களோ அந்த அளவுக்கு கஷ்டம் தீர்ந்து போயிடும். உங்களுக்கு வந்து பெனிஃபிட் வருதா இல்லையா அது ஒரு பக்கம் இருந்தாலுமே பிரச்சனை தீர்ந்து போயிடும், கஷ்டம் தீர்ந்து போயிடும். சரியா? நிறைய தலைக்கு வந்து தலைப்பனோட போயிடும், கவலைப்படாமல் இருக்கலாம். கருப்பசாமி கும்பிடும்போது மந்திரத்தை சொல்லுங்கள். அந்த மந்திரத்தை வேணால் அனுப்புகிறேன். ஏற்கனவே இந்த மந்திரத்தை நான் சொல்லிட்டேன் நான். சரியா? அந்த மந்திரத்துடைய சாஃப்ட் காப்பியை உங்களுக்கு சொல்கிறேன். கருப்பணசாமி வழிபாடும் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மற்றபடி ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற கிரகங்கள் ஓரளவு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு, அடுத்து பதினொன்றாம் இடத்துக்கு வர்றாரு. செவ்வாயால் எந்த பிரச்சனையும் இல்லை. செவ்வாயால் நான் அடுத்து வருகின்ற மூணு மாதத்துக்கு மிக சிறப்பாக இருக்கும். அதனால ஆறு பதினொன்றாம் இடம் வலுக்குது. நல்லா இருப்பீங்க. உத்தியோகத்து போகிறவங்க நல்லா இருப்பீங்க. உத்தியோகத்தில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. மேலதிகாரியோட பேச்சை கேட்பீங்க. அதில் சில பிரச்சனை இருந்தாலுமே கண்டுக்காமல் போங்க. சரியா? மேலதிகாரி எதை சொன்னாலுமே ஒரு காதில் வாங்கிட்டு ஒரு காதில் போங்க. வேறு எந்த பிரச்சனையும் இருக்காது. லாபம் நல்லா இருக்கும். குடும்பத்தில் மூத்த சகோதர விஷயத்தில் நல்ல லாபம் இருக்கும். உங்கள் மூத்த சகோதரன் குடும்பத்துக்கு நல்லா உதவி பண்ணுவார். அவரால் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். தாய்வழி சிறப்புகள் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்ல விதமாக தான் இருக்குது. சரியா நேர்களே? அடுத்த குரு பெயர்ச்சிக்கு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். குரு பத்தாம் இடத்துக்கு வராரு, ஒரு கேந்திரத்துக்கு வராரு. ஆனால் தான் வீட்டுக்கு மறையாமல் இருக்கிறாரு. குரு பெயர்ச்சிக்கு வந்து தனியாக வீடியோ போடுறேன். இந்த தகவல் வந்து இந்த நாற்பத்தெட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற அத்தி பூத்த மாதிரி நடக்கிற இந்த தகவல் பலன்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரி சார், பீடிகை ரொம்ப போடுற, நிறைய சொல்லியிருக்கிற, அமைப்பை சொல்லியிருக்கிற, பலன்களையும் சொல்லியிருக்க, கூடுதல் என்ன சார் அப்படின்னா கன்னிராசிக்கு அந்த தகவலையும் சொல்கிறேன். உங்களுக்கு அனுகூலம் இருக்கும் வருகின்ற நாட்களில். இன்றைக்கி தேதி பங்குனி ஆறு மார்ச் இருபது. இந்த வருகின்ற நாட்களை எடுத்துக்கிட்டோம்னா க்ளோஸாக சொன்னோம்னா அனுகூலமான நாட்களாக தான் பார்க்கப்படுகிறது. முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறுவீர்கள். சரியா? அதுபோக வந்து வம்பு வழக்கு இருந்துச்சுன்னா அதில் சாதகமான தீர்ப்பு வரும். ஏன்னா ஆறு கூடிய நல்ல நிலைமையில இருக்கிறதுனால எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். முன்னேற்றத்துக்கு தடை இருக்காது. புதிய பொருள்கள் சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். அதுபோல் சிலருக்கு வந்து பயணங்கள் இருக்கும். எங்கேனாச்சும் டூர் போயிட்டு வருவீங்க, வேலை விஷயமா கேம்ப் போயிட்டு வருவீங்க, வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு கூட போயிட்டு வரலாம். அதனால ஆதாயம் இருக்கும். குடும்பத்துக்கு தேவையான புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி போடுவீங்க. நகை விலை ஏறிக்கிட்டே இருக்குது. நகையில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நல்லது. சரியா? போன மாதம் வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா இருந்தது. இன்றைக்கி வந்து எட்டாயிரரூவா தாண்டிருச்சு. பத்தாயிரம் வரைக்கும் போடுங்கிறாங்க. தங்கம் ஒரு கிராமு பத்தாயிரம் வரைக்கும் போங்கிறாங்க. ஒரு கிராமு பத்தாயிரம் ரூபாய்க்கு வரைக்கும் போங்கிறாங்க. அப்படி பார்த்தோம்னா பவுன் எவ்வளோ ஆயிரம்? எழுபது எண்பதாயிரம் ஆயிரம். எண்பதாயிரம் தாண்டிடும். எட்டு பவுன் எட்டு கிராமு தான் ஒரு பவுனு. ஸோ கையில் பணம் இருக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். சரியா? நேரில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா கோல்டுனா குரு பகவான் பொன்னானன், அவர் வேற ராசியை பார்க்குறாரு மே பதினாலாம் தேதி வரைக்கும். ஸோ இன்னும் நாள் இருக்குது இன்னும். ஸோ குரு பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால கோல்டில் பண்ணுங்க. நல்லா வருங்காலத்துக்கு ஒரு வைப்பு நிதியாக இருக்கும். அடுத்து என்னையா அப்படின்னு பார்த்தோம்னா வீட்டுக்கு தேவையான நகை நட்டுலாம் வாங்கி போடுவீங்க, ஆடையெல்லாம் வாங்குவீங்க. நீங்கள் நினைக்காதீங்க சாமானியப்பட்ட ஆள்லாம் எப்படியா நகை வாங்க முடியும்னு. வசதி இருக்கிறவங்க வாங்குங்க, வாங்காத இருக்கிறவங்க பேங்கில் பணத்தை போடுங்க. எப்படி இருந்தாலும் மிச்சம் இருக்கும். சரியா? மிச்சம் இருக்கும். அந்த மிச்சத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க.
குடும்பத்தில் சில நேரத்தில் சண்டை வரும், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கும், கவனமாக இருந்துக்கோங்க. மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்கணும். சரியா நேர்களே? ஏன்னா ஏழாம் இடத்துல கொஞ்சம் பாவகிரகங்கள் இருக்குது, கொஞ்சம் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருந்துக்கோங்க. ஏன்னா ஏழு குடைவன் வந்து இப்போ தேய்பிறை சந்திரன் சாரத்தில் போயிட்டு இருக்கிறாரு. பங்குனி பதினஞ்சுக்கு மேலே சரியாக போயிடும். குரு வந்து ஏழு குடைவன் வளர்பிறை சந்திரன் சாரத்தில் போயிட்டாருன்னா பிரச்சனை இல்லை. சந்திர சாரத்தில் கிரகங்கள் போனாலே இதான் பிரச்சனை. இந்த வளர்பிறை தேய்பிறைக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கூட குறையா இருக்கும். இந்த காலகட்டத்தில் பங்குனி பதினஞ்சு வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்லா சொன்னோம்னா பங்குனி இருபது வரைக்கும் கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் இணக்கமாக போங்க, விட்டு கொடுத்து போங்க. அதுபோக ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போகிறது நல்லதான். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், சரியா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுபோக வந்து பிள்ளைகளால் பெருமை இருக்கும், பிள்ளைகள் கண்ணின் மணிகளாக இருப்பாங்க, சொந்தக்காரங்க வருகை இருக்கும், அவங்களால சில பேருக்கு உதவியும் இருக்கும். மாத கடைசியில் சில பிரச்சனைகள் வரலாம். அதாவது இந்த மாதம் பங்குனி மாதம் கடைசியில் பங்குனி இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க, சரியா? ஒரு அஞ்சு நாளைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது தான். இருந்த போதிலும் இந்த இடைப்பட்ட இடைப்பட்ட காலத்தில் சுப நிகழ்ச்சிகள்லாம் நல்லபடியாக கலந்துக்கிறவங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வயதானவர்கள் தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுவும் இந்த கிரகணம் வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி சந்திரன் அங்கே ஒரு மூணு நாள் இருப்பார். மார்ச் இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது, முப்பது இந்த மூணு நாட்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், சரியா நேர்களே? ஏன்னா பன்னெண்டு குடையவனு வந்து ராசி ஏழாம் இடத்துல இருக்கிறாரு, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விரயம் இருக்கும், அலைச்சலை குறைச்சிக்கோங்க. மார்ச் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது வயதானவர்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. சில கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க, உடல் உபாதையில் இருக்கிறவங்க டயத்துக்கு மாத்திரை எடுத்துக்கோங்க, எங்கேயும் அலையாதீங்க. கர்ப்பிணி பெண்கள் அந்த கிரகண நேரத்தில் வீட்டில் இருங்க, ஒரு நாள் முழுக்க வீட்டில் இருங்க. சனிக்கிழமை தான் நடக்குது, சரியா? அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இரவில் தான் நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கவனமாக வீட்டில் இருங்க. நெத்தியில் விபூதியை பூசிக்கோங்க, நான்வெஜ்ஜை தவிர்த்துருங்க. அன்றைக்கி சனிக்கிழமை தான் மேக்ஸிமம் யார் வீட்லேயும் நான்வெஜ் எடுக்க மாட்டாங்க. சனி பெயர்ச்சி வேறு நடக்குது, அதனால் நான்வெஜ்லாம் சாப்பிடாதீங்க. ஆண்கள், என்னுடைய சகோதரர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், அன்றைக்கி ஒரு நாள் ஆல்கஹால் எடுக்காதீங்க. இப்போ தான் நிறைய பேருக்கு பிரச்சனை ஆகும். இவ்வளோ நேரம் நல்லா தான் சொல்லிட்டு வந்தேன், இப்போ திடீர்னு ஆல்கஹால் எடுக்காதங்கிறேன். நான் சனிக்கிழமை தான் ஏன் சரக்கு அடிப்பேன்? சனிக்கிழமை வீக் எண்டு அன்றைக்கி தான் சரக்கு அடிப்பேன் நான். அன்றைக்கி வேறு சனி பெயர்ச்சிங்கிற அது ஒரு பெரிய விஷயம். அது போக கிரகணங்கிற இதெல்லாம் வச்சுட்டு எப்படி அப்படின்னா அன்றைக்கி சாப்பிடக்கூடாது. அன்றைக்கி சாப்பிடாம இருந்தால் நல்லது. இல்லைன்னா உடம்புல தேவையில்லாத இது உள்ளே போயிடும், நமக்கு தெரியாது. வயசான காலத்தில் பிரச்சனை தரும். இப்போ இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து வயசான காலத்தில் பிரச்சனை வரும், அதுக்கு வந்து தீர்வே காண முடியாமல் இருப்பாங்க. எந்த மருந்து சாப்பிட்டாலும் தீர்வு ஆகாது. ஏன்னா கிரகண நேரத்தில் அவங்களுக்கு எதனாச்சும் ஒரு இது பிடிச்சிருக்கும், சரியா? கிரகண நேரத்தில் ரொம்ப கரெக்டாக இருக்கணுங்க. உணவுப் பொருள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், மேனியை பார்த்துக்கணும், சரியா? சுவர் இருந்தால் சித்திரம் வர முடியும். அதனால் கிரகணம் நடக்கிற அன்றைக்கி மார்ச் இருபத்தொம்போது பகல்லையும் சரி இரவுலையும் சரி புலால் உண்ணாதீங்க, ஆல்கஹால் எடுக்காதீங்க, சரியா? கர்ப்பிணி பெண்கள் வெளியே போகாதீங்க, சின்ன குழந்தைகளை வெளியே விடாதீங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் என் ஜௌரியத்துக்கு தான் இருப்பேன்னா அப்புறம் கஷ்டப்படணும் பின்னாடி, அவ்வளோதான் சொல்கிறது என்னோட கடமை.
ஓகே, அடுத்து வேறு என்னையா அப்படி பார்த்தோம்னா சொந்த பந்தத்தால் குடும்ப சொந்த பந்த குடும்பத்துக்கு வருவாங்க, ஒரு மகிழ்ச்சி இருக்கும். நல்ல சுபகாரியங்கள் கலந்துக்குவீங்க. இதெல்லாம் நல்லா இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குடும்பம் குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சிறப்பாக தான் இருக்குது. அடுத்து உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு எப்படியா இருக்கும்? பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சரியா? ஒர்க் லோடு இருக்கும். மற்றவங்கள்ட்ட அனுசரித்து போங்க கூடுமானவரை. சரியா? வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்க, வேண்டாத விஷயத்தை கவனிக்காதீங்க. உயர் அதிகாரிகள்கிட்ட பேசும்போது கவனமாக இருங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், விட்டு கொடுத்து போங்க. சரியா? நல்லதாக இருக்கும். எதனாச்சும் இருந்தாலும் சொன்னான்னா மௌனமாக இருந்துட்டு போங்க, ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. வியாபாரம் தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் புதுசாக எதுவும் செய்ய வேண்டாம், இருக்கிறத அப்படியே டெவலப் பண்ணுங்க. நல்ல வருமானம் இருக்கும். சரியா? வேலை விஷயமா வெளியூர் போவீங்க, வியாபாரம் தொழில் முன்னிட்டு வெளியூர் போவீங்க, அதில் நல்ல கை கொடுக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? புதிய முயற்சிகள் போகிறதா இருந்தால் விநாயகர் பெருமானை கும்பிட்டு போங்க. நீங்கள் வேலை விஷயமா, சாரி தொழில் விஷயமா, வியாபார விஷயமா ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா கற்பக விநாயகரை கும்பிட்டு போங்க. கற்பக விநாயகருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு போங்க. ஓம் சிவமயம் அருணு கற்பக விநாயகர் துணை கணபதி காயத்ரி ஓம் ஏகதந்தா வித்மகி வக்கரதுண்டா தீமகி தந்தோ மந்த பரசுதியாத், அந்த மந்திரத்தை சொல்லிட்டு விநாயகர் வணங்கிட்டு போங்க. உங்களுக்கு சந் சந்திராஷ்டமும் வரும், அந்த டேட்டையும் சொல்கிறேன். சந்திராஷ்டம டேட் அன்னைக்கு நீங்கள் எதுவும் புதிய காரியங்களை தொடங்குனீங்கன்னா கண்டிப்பாக விநாயகர் கும்பிட்டு தான் போகணும். விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அவருக்கு வந்து ஒரு சூரக்காங்க சூர தேங்காய் போடணும். சூர தேங்காய்னு என்ன? தேங்காயில் வந்து சூடனை வச்சு சுற்றி அங்கே போட்டு உடச்சிட்டு வரணும். அந்த காரியத்தை பண்ணிட்டீங்கன்னா இந்த காரியத்தையும் தொடங்கலாம். ஓகே, அடுத்து எப்படி சார் இருக்குது? ரைட்டு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள், குடும்பத்து கண்கள், குடும்பத்தின் கண்கள் பெண்கள் தான். நல்லபடியாக இருப்பீங்க, எல்லாத்தையும் அனுசரித்து போவீங்க. சரி, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மற்றவங்களோட ஒத்துழைப்பு இருக்கும். பெண்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. சரியா? உத்தியோகத்துக்கு போகிற பெண்களும் நல்லா தான் இருக்கிறாங்க, இல்லத்தரசியும் நல்லா தான் இருப்பீங்க. இருந்த போதிலும் கொஞ்சம் பொறுப்புகளை கவனமாக இருக்கணும். உங்கள் சம்மந்தப்பட்ட காரியங்களில் கவனமாக இருக்கணும். காரிய சிதறல் வரும், அவசரப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. பெண்கள் வந்து பொறுப்பாக செய்யணும். ஒரே நேரத்தில் பலதரப்பட்ட வேலையை போட்டு செய்யாதீங்க. எது முடியுமோ அதை மட்டும் செய்யுங்க. நிறைய இதை வாங்கி வச்சுக்காதீங்க. சரியா? நிறைய விஷயத்த மண்டையில் ஏற்றாதீங்க. மண்டையில் ஏற்றினாலே கிறுக்கு பிடிச்சிரும். அதனால் தேவையானதை மட்டும் மைண்டில் ஏற்றிக்கிட்டு அதை செம்மையாக செய்யுங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்ட நாட்கள் இன்றைக்கி நல்ல நாள் தான். இன்றைக்கி அதிர்ஷ்டம் தான். இன்றைக்கி கன்னிராசிக்கு அதிர்ஷ்டம் சார். ஆமாம் சார், இன்றைக்கி பரவாயில்ல, நான் நல்லா இருந்தேன். ஏன்னா மூணாம் இடத்துல சந்திரன் இருக்கிறாரு, சிறப்பாக இருக்கும். மூணாம் இடத்துல இன்றைக்கி இருக்கிறாரு, நாளைக்கே இருக்கிறாரு, ரெண்டு நாளைக்கு இருக்கிறாரு. ஸோ நல்ல நாளாக தான் பார்க்கப்படுகிறது. மூணாம் இடத்துல இருந்து அவர் வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார், குருவை பார்க்குறாரு, குருச்சந்திர யோகம். இதாங்க ஜோதிடம். சரியா? குரு வேறு சந்திர சாரத்தில் போகிறாரு. இப்படி தான் ஜோதிடம். நம்ம கரெக்டாக வந்து சொல்லிட்டே வந்தோம்னா கரெக்டாக கோயின்சைட் ஆகும். இப்படி சொல்லணும் ஜோதிடத்தை. சரியா? நேரில் நான் பெருமைக்காக சொல்லலை, அது இயல்பாக வரும். நம்ம நல்லதை நினச்சி நல்ல வழியில் போனோம்னா நல்லதே பார்க்கலாம், நல்ல நல்ல இடத்தையே அடையலாம். நம்ம தேர் நம்மளோட மனதும் நம்மளுடைய செயலும் கரெக்டாக இருந்துச்சுன்னா எந்த மாற்றமும் இருக்காது. இலக்கை நோக்கி கரெக்டாக போகலாம், டார்கெட் கரெக்டாக இருக்கும். சிந்தனையும் செயலும் ஒன்றுபட்டாலே மாற்றம் காண்பது உண்டோ. அது மாதிரி தான் நான் நிறைய செக் பண்ணியிருக்கிறேன். நான் எதுவுமே பிளான்டாலாம் பேச மாட்டேன், எழுதி வச்செல்லாம் பேசுறது கிடையாது. கன்னிராசிக்கு வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், நேரில் அப்பியர் ஆகியிருக்கிறேன். சரியா? நிறைய நேரில் பார்த்துருக்குறாங்க. வாய்ப்பு இருக்கும்போது அந்த கேள்வி பதிலுக்கெலாம் நானே வருவேன். அடுத்து வர நாட்கள்லேயும் ஒரு கேள்வி பதிலுக்கு நான் வந்து நேரில் அப்பியர் ஆகி சொல்லுவேன். ஏன்னா டெக்ஸ்ட் பண்ண முடியல, நேரிலே நீ கமெண்ட் பாக்ஸில் கேட்குறவங்களுக்கு பதில் சொல்லுவேன். அதுபோக நம்ம இதில் வந்து எனாமல் பண்ணியிருக்கிறோம் மெம்பர்ஷிப்பு, அதில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா அதுக்கும் நான் மற்ற வீடியோக்கள் தனியாக போடுவேன், கொஞ்சம் சேட்டிங் உண்டு. ஓகே, எதுக்கு சொல்ல வந்தேன்னா குருச்சந்திர யோகம் நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்கும். ராசிக்கு பதினொன்று கூடியவன் நாலு ஏழு கூடியவன் பார்க்கறதுனா நல்லாயிருக்கும். தாயாரோட அன்பு இருக்கும், குடும்பத்தில் வந்து தாய்மாமனோட உறவு நல்லாயிருக்கும், வண்டி வாகனம் நல்லாயிருக்கும், குடும்பத்தில் ஒரு சூழ்நிலை இணக்கமாக இருக்கும், குடும்பத்தில் பெண்களால் ஒரு லாபம் இருக்கும், கணவன் மனைவி உறவு எல்லாமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? அடுத்தடுத்து நடக்கிற நாட்கள் ஒரு நாள் தான் திருநாள். ஒரு நாள் ஏழு நாட்கள் சேர்ந்தால் ஒரு வாரம், நாலு வாரம் சேர்ந்தால் ஒரு மாதம், இப்படி தான் பலன்கள் போகணும். ஒவ்வொரு நாளுமே நல்ல நாட்களை பார்க்கணும். அதைத்தான் தினப்பலன்கள் போடுறாங்க. இன்றைக்கி நல்லா தான் இருக்குது. ஆமாம் சார், இன்றைக்கி கன்னிராசிக்கு நான் கொஞ்சம் நல்லா இருந்தேன், ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இன்றைக்கி நல்ல நாளாக தான் பார்க்கப்படுகிறது. மார்ச் இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சி, இருபத்தொம்போது, ஏப்ரல் ஒன்று, ஏப்ரல் மூணு, அஞ்சு, எட்டு, பதினொன்று இந்த நாட்கள்லாம் அதிர்ஷ்ட நாட்களாக பார்க்கப்படுகிறது. சந்திராஷ்டமம் இருக்குது. மார்ச் முப்பதாம் தேதி இருக்குது. இன்னும் நாள் இருக்குது, இன்னும் பத்து நாள் இருக்குது. இருந்தாலும் மார்ச் முப்பது மாலையிலிருந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்குது. மார்ச் முப்பது, முப்பத்தொன்று, ஏப்ரல் ஒன்று, மூணு நாட்கள் சந்திராஷ்டமம். அந்த நாளில் கவனமாக இருக்கணும். இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் எதுவும் காரியம் பண்ணுறதா இருந்தால் தான் பிள்ளையாருக்கு வந்து சூரத்தங்காய் போடணும். சரியா? மற்றபடி நல்லா இருக்குது. வழிபாடு விநாயகர் பெருமானை கும்பிடுங்க. சரியா? விநாயகர் பெருமானை ராகுவேலை கும்பிடலாம். சனிக்கிழமை ராகுவேலையில் போய் விநாயகர் பெருமானை கும்பிடுங்க. இல்லைன்னா கருப்பணசாமியும் கும்பிடலாம். சரியா நேர்களே? விநாயகர் பெருமான், கருப்பணசாமி ரெண்டு பேரும் கும்பிட்டாலே சனி பகவானுடைய ஆதிக்கம் குறையும். சனி விநாயகர் வந்து பொதுவான கடவுள். சரியா நேர்களே? அதுபோல் ராசியில் வேறு கேது இருக்கிறாரு, இந்த கிரகணம் வேற வருது. ஸோ விநாயகர் பெருமானை கும்பிடுறது சால சிறந்தது. ஏன்னா கிரகணத்தை உண்டாக்குற கிரகங்கள் ரெண்டுமே விநாயகர் பக்கத்தில் தான் இருக்கும். ராகுவும் கேதுவுமே விநாயகருக்கு இரண்டு பக்கமும் இருப்பாங்க. அதனால் அந்த சர்ப்ப விநாயகரை கும்பிடலாம். சர்ப்ப விநாயகர்னா என்ன? சர்ப்ப கிரகங்களோடு இருப்பார். பொதுவாக நீங்கள் அரச மரத்து கடையில் போனீங்கன்னா ரெண்டு பக்கமும் சர்ப்ப கிரகங்கள் இருக்கும். அந்த விநாயகர் கும்பிட்டீங்கன்னா நல்லதான். கிராமத்துலலாம் இருக்கும், இப்போ நிறைய பார்க்க முடியல. இப்போ சில கோயிலில் இருக்குது, அரச மரத்தில் இருக்குது. முந்தியெல்லாம் கிராமத்தில் இருக்கும். ஒவ்வொரு ஊருக்கும் கம்மாயை ஒட்டி ஆற்றை ஒட்டி விநாயகர் கோயில் இருக்கும். அங்கே வந்து கண்டிப்பாக அவர் வந்து அரச மரத்துக்கு கீழே விநாயகர் இருப்பார், ரெண்டு பக்கம் சர்ப்பக்கரங்கள் இருக்கும். அது மாதிரி தெய்வ விநாயகர் கும்பிடுறது ரொம்ப சிறப்பு. சரியா? நல்லது நேயர்களே, தொடர்ந்து வீடியோ போடுறேன். கமெண்ட் பாக்ஸில் கேள்வி கேளுங்க. அது போக வந்து இப்போதைக்கு வந்து நீங்கள் வந்து என்ன வழிபாடு சார் அப்படின்னா விநாயகர் பெருமானுடைய நாமத்தை சொல்லுங்கள். ஓம் விக்னேஸ்வரா போற்றி, கணபதியை போற்றி, காயத்ரி போற்றி அப்படின்னு அவருடைய மந்திரத்தை வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்க, எழுதுங்க. அடுத்த வருகிற காலத்தில் நல்லாயிருக்கும். ஏன்னா கிரகண தோஷம் ராசிக்கு ஏழாம் இடத்துலையும் ராசிலையும் நடக்கு. ஏன்னா ராசிலையும் கேது இருக்கிறாரு, ஒரு எண்டிங் இருக்குது. ராகு அங்கே இருந்தாலுமே ஏழாம் இடத்துல இருந்தாலுமே கேது இங்கே இருக்கிறாரு. அதனால் இப்போதைக்கு விக்னேஸ்வரனுடைய நாமத்தை சொல்லுங்கள், பிள்ளையாரோடைய நாமத்தை சொல்லுங்கள். விக்னேஸ்வரா போற்றி, கணபதி காயத்ரி போற்றி, முக்கன் முதலனை போற்றி, மூல பொருளை போற்றி, வேல முகத்தனை போற்றி, வேலவனுக்கு முத்தோனை போற்றி, சித்திபுத்தி விநாயகா போற்றி, சர்வசக்தி விநாயகா போற்றி, வினைதற்கு விக்னேஸ்வரா போற்றி, வல்லப கணபதி வல்லப கணபதியை போற்றி, வன்னிமரத்துக்கு வனநாதா போற்றி, பிள்ளையார்பட்டி கற்ப விநாயகா போற்றி, கணபதி காயத்ரி போற்றி, முக்கன் முதலனை போற்றி, மூலப்பொருளை போற்றி, வேல முகத்தனை போற்றி, வேலவனுக்கு முத்தவனை போற்றி, சித்தி புத்தி விநாயகா போற்றி, சர்வசக்தி விநாயகா போற்றி அப்படின்னு அவருடைய நாமத்தை சொல்லுங்கள். டெக்ஸ்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு விநாயகரை நீங்கள் மைண்டில் ஏற்றுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும், வசந்த காலமாக இருக்கும். பங்குனி மாதம் முழுக்க பிரச்சனை இல்லாமல் போகும். வாழ்த்துக்கள் நேயர்களே. இந்த நாற்பத்தெட்டு வருஷம் கழித்து நடக்கிற யோகம் நல்லா இருக்கும். நல்லபடியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். கூடுதலாக வந்து எதுவும் பிரச்சனை இருந்துச்சுன்னா ஜனன ஜாதகம் செக் பண்ணிக்கோங்க. ஜனன ஜாதகம் செக் பண்ணுற எங்களை அணுகலாம், நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேகாரிகத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.